வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி பிப்ரவரி பதினஞ்சு. பதினஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வீடியோ வருமா வராதான்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால ஒரு சின்ன வீடியோ நம்ம ஒரு தகவலோட வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு போடுறேன். பார்த்தீங்கன்னா மாட்டுகளுக்கு வந்து புதுசாக ஒரு நோய், எப்படி புது நோய் கிடையாதுங்க, இது பழைய நோய்களே தான். எல்லா பக்கமுமே எப்படின்னா கிளைமேட்டு மாறுது. கிளைமேட்டு மாறல பார்த்தீங்கன்னா பனிக்காலமாக பயங்கரமாக பனி இருந்துச்சு. இப்போ பனி நைட்டு இருக்குதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பகலில் வந்து வெயில் அதிகம். அப்போ என்ன ஆகுதுன்னா மாடுகளுக்கு காய்ச்சல் வருது. இந்த இப்போ எல்லா பக்கமுமே ஏகமாக ஃபோன் பண்ணி சந்தேகங்கள் கேட்குறாங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. எங்கிட்ட வாங்குற மாடுகளே அல்ல, அவங்க மாடுகளே சொல்லுவாங்க. அப்படி என்கிட்ட வாங்குற மாடுக்கும் ஒன்று ரெண்டு இருக்குது. அதுகளுக்கெல்லாம் நம்ம சொல்கிறோமில்லங்க, அதை வச்சு சொல்கிறேன். கிளைமேட்டு மாறையில் பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷனுக்கு அடுத்த இப்போ எல்லாத்துக்குமே வருங்க சளி காய்ச்சல் அந்த மாதிரியே இருக்குது அந்த கிளைமேட் மாதிரி. அதே போல் இப்போ மாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்எப்புகளுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வருது. இந்த ஜெர்சி மாடுகளுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ எப்படிங்கன்னா ஒரு நூறு பர்சன்ட் ஹெச்எப்புக்கு வருதுன்னா இது இதுகளுக்கெல்லாம் ஒரு எழுபது அறுபது அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு மாத்திரைகள் சரியாகிறதே இருக்குது எல்லாமே. அதனால் இப்போ அளவுக்கு இந்த காய்ச்சல் மாடுகளுக்கு வர்ற மாதிரி இருந்ததுங்கன்னா நீங்கள் எச்சரிக்கை மாத்திரை போட்டுக்குங்க. அதை வராமல் இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், நான் செய்கிறத எல்லா மாடுகளுமே என்கிட்ட வாங்குற மாடு மட்டுமல்ல, நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நிறையா மாடு பெரிய பெரிய பண்ண வச்சுருக்கிறவங்கெல்லாம் என்னோடய வீடியோ பார்க்குறாங்க. அதனால் சந்தோஷமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே கட்டி செட்டுக்குள்ளேயே இருக்குது, அது பிரச்சனை வராது. அவங்க கரெக்டாக பண்ணிடுவாங்க அதை. ஏன்னா அது உள்ளே இருக்குது. நம்ம காட்டில் கட்டி இப்படி அளவு மாடு வாங்கி கட்டுறத இப்போ அளவுக்கு காலையில் நேரத்து பனிக்கு உள்ளே கட்டுங்க. ஒன்று வெயில் இதிலிருந்தே எடுத்துக்கோங்க. நீ தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி இது வரைக்கும் வெய்ய காலம். எக்காரணத்தை கொண்டும் எந்த மாடா, ஏன்னா மாடு வாங்கலே வெயிலுக்கு தாங்குதா வெயிலுக்கு தாங்குதான்னு கேட்குறீங்களா, அதனால சொல்கிறேன். எந்த மாடாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பத்து மணிக்கு மேலே வெயிலில் விடாதீங்க. ஒம்போதரைக்கே மாடு நெகிழுக்கு வந்துடணும். மாடு இழப்பே எடுக்கலினாலும் ஒம்போதரைக்கு நெகிழுக்கு கொண்டாந்து கட்டிடுவாங்க. அப்படி கட்டி பாருங்க, கண்டிப்பாக இந்த காய்ச்சல் கிளைமேட்டுக்கு மாறி வராது, எப்பவுமே தொந்தரவு இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியா பக்கமே முக்கால்வாசி அப்படித்தான். எப்படின்னா வெயில் வந்து கெஸ்ஸு மாடு எடுக்கலினாவே என்ன பண்ணுவாங்க, கட்டி தள்ளிடுவாங்க. பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கிடக்கு வெயில்லையே. ஆனால் கெஸ்ஸு எடுக்காது அந்த மாடு. அப்படி கட்டுறது வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு காய்ச்சல் மாதிரி வந்துடுது. இப்போ மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். இன்னொரு தகவல், பால் உற்பத்தி அதிகரிக்குதான் தலைப்பு. பால் உற்பத்தி இந்த வெய்ய காலத்தில் அதிகப்படுத்த நான் இது முதவே போட்ட வீடியோத்தை மெயின் வந்து பால் உற்பத்தி அதிகரிக்க பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து மெயின். உடல் சூட்டை குறைச்சி பால் வந்து அதிகமாக வரும். தேங்காய் பெரிய மாடாக இருந்தால் வெடியால் ஒரு காய் பொழுதோட ஒரு காய் போடுவேன் நான் பால் உற்பத்தி அதிகமாக பண்ணுறதுக்கு. இல்லை உங்களால் உங்கள் எப்படி செய்ய முடியுமோ செய்யுங்க, நான் செய்கிறத சொல்கிறேன். இது ஒன்றும் சும்மா பேச்சுக்காக சொல்கிறதோ அப்படியெல்லாம் கிடையாது. சின்ன மாடுகளாக இருந்தால் ஒரு ஒரு காய் போடலாம், ஒன்று ரெண்டு காய் போட்டாலும் செமிக்கிற மாடுகளும் இருக்குது. அதை அரிஞ்சு கீத்துக்கு தொட்டியோட கூட தொண்டையில் போய் சிக்கி தேங்காயாகவே இருந்தாலும் அரிஞ்சு தின்னுச்சுன்னா தொல்லை இல்லை. அப்படி அரிஞ்சு திங்கான பட்சத்தில் நீங்கள் கீத்து கீத்தாக நறுக்கி அதை வந்து அப்படியே போட்டோம்னா தின்னுக்கும். இல்லை மிக்சியில் ஒரு அடி அடித்து தவிடு கோடை ஊற்றி விடுங்க. இந்த வெயில் சூட்டு குறைச்சி பால் அதிகமாக கூடுறதுக்கு. அப்புறம் தீவனங்கள் வந்து இப்போ பல முறையாக நானே பல தீவனங்களை போடுறேன். பருத்தி புண்ணாக்குலேருந்து எஸ்கேஎம் பைஸ்லேருந்து இங்கே செட்டுக்குள்ளே வந்து மாடு கட்டி பார்க்குறவங்க அது வந்து எப்படின்னா அவங்க நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா இப்படி இப்படி கொடுக்கணும், இப்படி இப்படி திங்கணும், இப்படி இப்படி மாட்டுக்கு பார்க்கணும். அதனால் அது பிரச்சனையே இல்லை. நீங்கள் இந்த வெய்ய காலத்தில் பால் உற்பத்தியை அதிகரிக்க கண்டிப்பாக வெயிலில் கட்டாதீங்க. காலையில் பத்து மணி ஆனால் நெகிழுக்கு வந்துட்டு சாயங்காலம் ஒரு சிலர் பாருங்க மூணு மணிக்கே அண்ணாங்கால் போட்டு விட்ருவாங்க. மூணு மணிக்கே அண்ணாங்கால் போட்டு விட்ருவாங்க சாயங்காலம். மூணு மணிக்கெல்லாம் கடுமையான வெயில், நாலு வரைக்கும் நாலரை வரைக்கும் அஞ்சு வரைக்கும் படிக்குது. மேய்ச்சலுக்கு போகிற மாடாக இருந்தால் நீங்கள் நாலரைக்கு மேலே தான் அனுப்பணும். பாளையங்கோட கொஞ்சம் டயத்தை மாற்றி கறந்துக்கிட்டு நாலரைக்கு மேலே அனுப்பிக்கலாம். அதுக்கு மேலே வெயில் நீங்கள் இப்போ நீங்கள் தொடர்ந்து உங்கள் மாடு மூணு மணிக்கு போய் மேய்ஞ்சிட்டு இருக்குது இல்லைங்க. நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த மூணு மணி டயத்தை கட் பண்ணிவிட்டு நாலரைக்கு மேலே அவுத்துட்டு பாருங்க, பால் அப்படியே கூடும். மாட்டுக்கு ஒரு லிட்டர் கூடும் இந்த வேடை காலையை மட்டும். தண்ணி வந்து நான் அழுதி எழுதி சொல்கிறத தண்ணி வந்து மூணு நேரம் கட்டி போலாங்க. காலையில் ஒரு குடம், மத்தியானம் ஒரு குடம், சாயங்காலம் ஒரு குடம், அப்படி கட்டி போலாங்க. சைலேஜ் வாங்கி போட்டு போலாங்க. சைலேஜில் கலப்படம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் இந்த ஆப்பிளும் கூட சைலேஜ் போட்டேன் இல்லைங்க வீடியோ, அது வாங்கி போடுங்க. எப்படின்னா எங்கே சைலேஜ் கிடைக்குதோ வாங்கி போடுங்க. எப்படின்னா நான் எந்த தீவனம் சொல்கிறேனோ நீங்கள் வாங்கி லட்சக்கணக்கில் கொண்டு உங்கள் சாலையில் அடுக்கி பக்குவம் பண்ணுன்னு சொல்ல நாலு மூட்டை வாங்கி பார்க்குறீங்க, நல்லா இருந்தால் போடுறோம், இல்லாட்டி விடுறோம். அதில் ஒன்றும் தொந்தரவே கிடையாது. பால் உற்பத்தி அதிகரிக்க கண்டிப்பாக வெயிலில் விடாதீங்க. சாயங்கால டைம் கா காலையில் டைம் கரெக்டாக பண்ணிக்கங்க. இன்னொன்று தகவல் வந்து தண்ணி மாட்டுக்கு மேலே இறச்சி விடுறது வந்து இப்போ வேண்டாம், இன்னும் ஒரு மாதம் போய் அப்புறம் பகல் டயத்தை ரெண்டு டயம் இறைக்கலாம். பூச்சி மாத்திரை மூணு மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக கொடுத்துருங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து பாருங்கள். நாளைக்கும் பால் உற்பத்தி எப்படிங்கிறது போடுறேன், சேல்ஸ் வீடியோவும் வரும். ராதாகிருஷ்ணன் டூவையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.